ஹாய் நண்பர்களே, இந்த கதையில் நாம் பார்க்க போறது ராகுல் என்ற என்னிடம் டியூஷன் படிக்கும் பையன் என்னை அவன் வலையில் சிக்க வைத்து எப்படி என் குகையில் அவரது சுண்ணாம்பை அடித்தான் என்று பார்க்க போகிறோம். மேலும் உங்களுக்கு இது போன்ற கதை பிடித்திருந்தால் நம் சேனலை லைக் பண்ணிட்டு அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். என் பெயர் வாசுகி. எனக்கு இருபத்தி இரண்டு வயது ஆகிறது. என் உடலில் அது அது எந்தெந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அதெல்லாம் மிகவும் கச்சிதமாகவும் அழகாகவும் இருக்கும். என்னை பார்க்கும் அனைவரும் இந்த பெண்ணை எப்படியாவது சுண்ணாம்பு அடித்தே ஆக வேண்டும் என்று நினைப்பார்கள். ஒரு நாள் மாலை நேரம் இன்றும் எனக்கு நினைவிருக்கிறது. மழை பெய்து கொண்டிருந்தது. நான் ஒரு டியூஷன் ஆசிரியர். எனது சிறிய வீட்டில் உட்கார்ந்து ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து கொண்டிருந்தேன். திடீரென என் போன் அடித்தது. அதை எடுத்து நான் பேச, ராகுலின் அப்பா என்னிடம், அம்மா வாசுகி, இங்கு மிக அதிகமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. என் மகன் இன்று உங்கள் வீட்டிலேயே தங்கிக் கொள்ளட்டுமா என்று அவர் கேட்டார். நான் சிறிது நேரம் யோசித்து, சரி பரவாயில்லை, அவர் இங்கு பாதுகாப்பாக இருப்பார் என்று சொன்னேன். இருந்தாலும் எனக்கு ஒரு தயக்கம் இருந்தது. ஏனெனில் நான் வீட்டில் தனியாக இருந்தேன். என் அம்மா ஒரு திருமணத்திற்காக சென்றிருந்தார். திரும்ப வர இரண்டு நாட்கள் ஆகும். ஆனால் நான் மனதை அமைதிப்படுத்திக் கொண்டேன். மேலும் ராகுல் எனக்கு பிடித்த மாணவன் என்பதால் அவனை கஷ்டப்பட வைக்க நான் தயாராக இல்லை. சிறிது நேரம் கழித்து ராகுல் வீட்டிற்கு வந்தான். அவன் முழுவதுமாக நனைந்திருந்தான். நான் அவனை உள்ளே அழைத்து, நீ சீக்கிரம் உடை மாற்றிக்கொள், இல்லை எனில் சளி பிடித்துவிடும் என்றேன். நான் அவனுக்கு என் அண்ணனின் பழைய உடைகளை கொடுத்தேன். அவன் உடை மாற்றி வெளியே வந்தபோது அவனது சாதாரண முகம் என் கண்ணுக்கு மிகவும் அழகாய் தெரிந்தது. பிறகு எனக்கும் அவனுக்கும் இரவு உணவு தயார் செய்ய ஆரம்பித்தேன். நான் ராகுலிடம், நீ கொஞ்சம் உதவி செய்வாயா என்றேன். தனியாக எல்லாம் செய்வது கடினம் என்றேன். அவன் புன்னகைத்து, நிச்சயமாக மேடம், எனக்கு கொஞ்சம் சமையல் தெரியும் என்றான். நாங்கள் இருவரும் சமையல் அறையில் ஒன்றாக சமையல் செய்ய தொடங்கினோம். அவன் சில நேரங்களில் காய்கறிகள் வெட்டுவதில் உதவினான். சில நேரங்களில் தாளிக்கும் செயலில் ஈடுபட்டான். நான் இரவு உடையான நைட்டியை அணிந்திருந்தேன். அது எனது உடலில் ஒட்டி கொண்டிருந்தது. பிறகு எல்லா வேலையும் முடித்து நான் வீட்டை குனிந்து சுத்தப்படுத்திக் கொண்டிருந்தேன். நான் கவனித்தேன். சமையல் அறையில் வேலை செய்யும் போது நான் மறுபக்கம் பார்க்கும்போது அவன் என் கோபுரத்தை பார்க்க மிகவும் ஏங்கிக் கொண்டிருந்தான். ராகுல் எனது உடலை மிகவும் கூர்மையாக பார்த்து கொண்டே இருந்தான். இரவு உணவு முடிந்த பிறகு நான் அவனை மற்றொரு அறையில் தூங்கச் சொன்னேன். மழையின் சத்தம் அதிகமாக இருந்தது. மின்னல் தொடர்ந்து மின்னிக் கொண்டிருந்தது. சிறிது நேரம் கழித்து என் கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. நான் கதவை திறந்தேன். ராகுல் நின்று கொண்டிருந்தான். அவன் சொன்னான், மேடம், எனக்கு இருட்டு மற்றும் மின்னலின் சத்தத்தால் பயமாக இருக்கிறது. நான் உங்கள் அறையில் தூங்கலாமா?
என்றான். அவனது வார்த்தைகளை கேட்டு நான் சிறிது நேரம் மௌனமாக இருந்தேன். பிறகு சொன்னேன், சரி, ஆனால் நீ படுக்கையில் அல்ல, சோபாவில் தூங்கு என்றேன். அவன் என்னை பார்த்து சிரித்துவிட்டு நன்றி சொல்லி சோபாவில் படுத்துக் கொண்டான். நானும் என் படுக்கையில் சென்று படுத்தேன். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. சிறிது நேரம் கழித்து மற்றொரு பலமான மின்னல் சத்தம் கேட்டது. திடீரென ராகுல் பயத்தால் என் படுக்கையின் அருகே வந்து, மேடம், நான் இங்கு உங்களுடன் படுத்துக் கொள்ளலாமா? மிகவும் பயமாக இருக்கிறது என்றான். நான் சொன்னேன், சரி, ஆனால் நீ இங்கேயே அருகில் படுத்துக்கொள் என்றேன். அவன் அமைதியாக படுக்கையின் ஓரத்தில் படுத்துக் கொண்டான். பிறகு அவனது நிலைந்த கண்களும் மெல்லியதாக நடுங்கும் குரலும் என்னை அவனை நோக்கி இழுத்தன. நான் மெதுவாகச் சொன்னேன், பயப்படாதே, நான் இருக்கிறேன், எதுவும் நடக்காது என்றேன். அவன் என்னை பார்த்து புன்னகைத்து, மேடம், நீங்கள் மிகவும் நல்லவர், நீங்கள் எப்போதும் எனக்கு இவ்வளவு உதவி செய்கிறீர்கள் என்றான். அவனது இந்த வார்த்தைகளை கேட்டு என் இதயத்தில் ஒரு உணர்வு ஏற்பட்டது. நான் அவனை பார்த்து, ராகுல், நான் இருக்கும் வரை நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், எல்லாம் சரியாக இருக்கும் என்றேன். நான் இப்படி அவனிடம் பேசிக் கொண்டிருந்ததை கேட்ட ராகுல் மெதுவாக என் கையை பிடித்து, மேடம், நான் உங்களிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் உங்களை மிகவும் விரும்புகிறேன், ஆனால் சொல்ல தைரியமில்லை என்றான். அவனது வார்த்தைகளை கேட்டு நான் சில நிமிடங்கள் மௌனமாக இருந்தேன். ஆனால் அவனது நேர்மை என்னை எனது உணர்வுகளை வெளிப்படுத்தும்படி கட்டாயப்படுத்தின. எனக்கும் என்னுடைய ஆசையை அடக்க முடியவில்லை. என் குகைக்குள் மழை வந்து நனைந்தது போல எனக்குள் ஒரு ஃபீலிங். நான் மெதுவாகச் சொன்னேன், ராகுல், ஒருவேளை நானும் உன்னை விரும்புகிறேன், ஆனால் சொல்ல தைரியமில்லை என்றேன். இவ்வாறு சொல்லியவுடன் ராகுல் என்னை தன் கைகளால் அணைத்துக் கொண்டான். அதனால் என் மூச்சு மிகவும் வேகமாகியது. அதன் பிறகு ராகுல் எனக்கு ஒரு இன்பத்தை அனுபவிக்க வைத்தான். அதை நான் இதுவரை அனுபவித்ததில்லை. அவன் என் குகைக்குள் அவனுடைய பிரசை வைத்து சுண்ணாம்பு அடிக்க அதை நான் கதி கலங்கி நான் சொல்ல முடியாத அளவிற்கு என் குகைக்குள் மழை பொழிய ஆரம்பித்தது. அவன் சொன்னான், மேடம், உங்களிடம் ஒரு வகையான போதை உள்ளது. அப்போது நான் சொன்னேன், அப்படியானால் இந்த போதையில் இன்று முழுவதுமாக மூழ்கிவிடுவோம் என்றேன். என் பேர் ராகுல். அந்த இரவு நாங்கள் இருவரும் முழு இரவு மகிழ்ச்சியாக இருந்தோம். மற்றும் கிட்டத்தட்ட மூன்று மணி வரை என் குகையில் சுண்ணாம்பை அடித்துக் கொண்டே இருந்தான். பிறகு நாங்கள் இருவரும் ஒன்றாக தூங்கினோம். அந்த இரவு நம் வாழ்க்கையின் இரவாக மாறியது. மேடம், உங்களை போன்ற ஒரு ஆசிரியர் ராகுலுக்கு கிடைத்தது எங்கள் அதிர்ஷ்டம். நான் புன்னகைத்து, ராகுல் மிகவும் திறமையானவர் என்றேன். அவன் வாழ்க்கையில் மிகவும் முன்னேறுவான் என்றேன். மழை பெய்த அந்த இரவுக்கு பிறகு எல்லாம் மாறிவிட்டது. ராகுல் சென்ற பிறகு நான் மணி நேரங்கள் அவனையும் அவன் என் குகையில் சுண்ணாம்பு அடித்ததையும் நினைத்துக் கொண்டிருந்தேன்.
அவருடன் இரவில் கழித்த நேரங்கள் என்னை இருக்க வைத்தன. சில சமயங்களில் அவனை இழுத்துக் கொண்டு என் குகைக்குள் கைவைத்து சில வேலைகளை நாம் செய்ய ஆரம்பித்தேன். என் இதயமும் என் கோபுரமும் அவனுக்காக ஏங்கி கிடந்தது. ஆனால் அதற்கு என்ன பெயர் சொல்வது என்று புரியவில்லை. ராகுல் டியூஷனுக்கு தொடர்ந்து வந்தான். ஆனால் இப்போது அவன் முன்பை விட மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தான். அவரது கண்களில் ஒரு வித்தியாசமான பிரகாசம் இருந்தது மற்றும் என்னை பார்க்கும்போது அவனது புன்னகை ஆழமாக இருந்தது. அவன் அந்த இரவை பற்றி மீண்டும் பேசவில்லை. ஆனால் என் மனதில் தோன்றியது, ராகுல் மீண்டும் என் குகைக்குள் வந்து சுண்ணாம்பு அடிப்பாரா என்று. அவன் ரசத்தாக எதிர்பார்த்த நானும் வாயை மூடிக்கொண்டே இருந்தேன். சில மாதங்களுக்கு பிறகு அவனது படிப்பு முடிந்தது மற்றும் அவன் தன் தந்தையுடன் வேறு ஊருக்கு சென்றான். அவன் சென்ற பிறகு என் வாழ்க்கையில் ஒரு வகையான வெறுமை ஏற்பட்டது. என் குகையும் பாலைவனமானது. நான் என்னை வேலையில் பிஸியாக வைத்துக் கொள்ள முயற்சித்தேன். ஆனால் எங்கோ அவனது நினைவுகள் என்னை சுற்றி இருந்தன. பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. நான் என்னை முழுவதுமாக என் வேலை மற்றும் படிப்பில் ஈடுபடுத்திக் கொண்டேன். உழைப்பு பலன் தந்தது மற்றும் எனக்கு ஒரு பிரபலமான கல்லூரியில் பேராசிரியர் வேலை கிடைத்தது. ஆனால் என் இதயத்தின் ஒரு மூலையில் ராகுலின் நினைவுகள் இன்னும் இருந்தன. ஒரு நாள் கல்லூரி வாசலில் நான் எனது வண்டியில் இருந்து இறங்கினேன் மற்றும் திடீரென எனது பார்வை ஒரு பழக்கமான முகத்தில் விழுந்தது. அது ராகுல் தான். நான் சில நிமிடங்கள் அதிர்ச்சியுடன் நின்றேன். அவனும் என்னை பார்த்தான் மற்றும் அவனது முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை தோன்றியது. நான் அவனை நோக்கி நடந்து, ராகுல், நீ இங்கே என்ன செய்கிறாய் என்றேன். அவன் கொஞ்சம் தயக்கத்துடன், மேடம், நான் இங்கே உங்களை தேடி வந்தேன். நீங்கள் இந்த கல்லூரியில் பாடம் நடத்துவதாக கேள்விப்பட்டேன். அதனால் உங்களை சந்திக்க வந்தேன் என்றான். அவனது வார்த்தைகளை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். நான் கேட்டேன், இவ்வளவு வருடங்களாய் நீ எங்கே இருந்த? ஏன் இத்தனை நாள் என்னை பார்க்க வரவில்லை என்றேன். அதை கேட்டது அவன் புன்னகைத்து, மேடம், என்னால் உங்களை மறக்க முடியவில்லை. அந்த இரவுக்கு பிறகே நான் உங்கள் முக்கியத்துவத்தை உணர்ந்தேன். ஆனால் அப்போது சொல்ல தைரியமில்லை. நான் ஏதாவது ஒன்றாக மாறிய பிறகு உங்கள் முன் வருவேன் என்று நினைத்தோன் என்றான். ஞான பேச்சு என்னை உணர்ச்சி வசப்படுத்தியது. நான் அவனுடன் என் குகைக்குள் சுண்ணாம்பு அடிக்கும் வேலையை மீண்டும் தொடர்ந்து அந்த இரவின் இன்பத்தை மீண்டும் அனுபவிக்க ஆசைப்பட்டேன். அதனால் அவனை எனது அறைக்கு வருமாறு அழைத்தேன். அவன் சொன்னான், மேடம், இன்று எனக்கு மிகவும் அவசர வேலை உள்ளது. ஆனால் நாளை நிச்சயமாக உங்கள் அறைக்கு வருகிறேன் என்றான். முழு இரவும் நான் தூங்காமல் என் குகையில் உள்ள புதர்களை கொஞ்சம் கொஞ்சமாக மண்வெட்டியால் எடுத்தேன்.
பிறகு காலை வருவதற்காக மிகவும் ஆவலுடன் காத்திருந்தேன். மறுநாள் நான் கல்லூரிக்கு விடுமுறை எடுத்துக்கொண்டேன் மற்றும் காலையில் விரைவாக குளித்து ராகுலுக்காக தயாராக ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட பதினொன்று மணி அளவில் ராகுல் கதவின் மணியை அடித்தான். நான் கதவை திறந்தவுடன் அவன் என்னை மேலே இருந்து கீழே வரை பார்த்து கொண்டே இருந்தான். நான் ஒரு மெல்லிய டி ஷர்ட் மற்றும் கீழே பாவாடை அணிந்திருந்தேன். டி ஷர்ட்டின் மூலம் எனது உடலின் அமைப்பு மற்றும் கோபுரத்தின் உச்சி அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. ராகுல் சொன்னார், மேடம், நீங்கள் அற்புதமாக இருக்கிறீர்கள். நான் உடனடியாக கதவை மூடி தண்ணீர் கொண்டு வந்தேன். ராகுல் சொன்னான், மேடம், எனக்கு தண்ணீர் வேண்டாம், வேறு ஏதாவது குடிக்க வேண்டும். நான் சொன்னேன், உன்னை எப்போது தடுத்திருக்கிறேன், முதலில் தண்ணீர் குடி. தண்ணீர் குடித்த பிறகு ராகுல் என்னை தன் கைகளால் அணைத்துக் கொண்டான். என் மூச்சு வேகமாக ஆரம்பித்தது. நான் சொன்னேன், ராகுல், இனி தாமதம் செய்யாதே, இனி என்னால் தாங்க முடியாது. ராகுல் என்னை தூக்கி படுக்கையில் போட்டான் மற்றும் தாமதம் செய்யாமல் தன் வேலையை ஆரம்பித்தான். அவன் என் குகையில் சுண்ணாம்பு அடிக்கும் போது எனக்கு அந்த சொர்க்கமே கண்ணுக்குள் நின்றது. நான் ஒவ்வொன்றையும் ரசிக்க ஆரம்பித்தேன். நான் அந்த இன்பத்தை அனுபவித்தேன். அதற்காக எங்கள் இதயங்கள் துடித்தன. பார்த்து கொண்டே நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மூழ்கிவிட்டோம். இரண்டு மணி நேரம் என்னுடன் இருந்த பிறகு ராகுல் வீட்டிற்கு சென்றான். சில நாட்களுக்கு பிறகு ராகுல் என்னிடம் நேரடியாக கேட்டான், மேடம், நீங்கள் என்னை திருமணம் செய்து கொண்டீர்களா என்றான். அவனது இந்த நேரடியான கேள்வி என்னை ஆச்சரியப்படுத்தியது. ஆனால் என் இதயத்திற்கு ஆறுதல் கிடைத்தது. நான் புன்னகைத்து, ராகுல், நான் இந்த கேள்விக்கு பதில் நீண்ட காலமாக கொடுக்க விரும்பினேன். ஆம், நான் உன்னை திருமணம் விரும்புகிறேன் என்றேன். நாங்கள் எங்கள் குடும்பங்களுக்கு இந்த விஷயத்தை தெரிவித்தோம். என் பெற்றோர் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் ராகுல் ஒரு நல்ல மற்றும் பொறுப்பான பையன் என்று பார்த்த பிறகு அவர்கள் சம்மதித்தார்கள். ராகுலின் தந்தையும் எனது அரசாங்க ஆசிரியர் பதவியை அறிந்த பிறகு எங்கள் திருமணத்திற்கு ஒப்புதல் அளித்தார். திருமணத்திற்கு பிறகு நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக ஒன்றாக வாழ ஆரம்பித்தோம். எனவே நண்பர்களே, எங்கள் கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? எங்களுக்கு கருத்து தெரிவிக்க.